நாட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்னன்னா, அந்த நாட்டை சேர்ந்த ஆண்ட்ரியன் சிம்மனக்கஸ் என்றவர், அவருக்கு வயசு 23ங்க. இவர் வந்து இந்த படகு போட்டியில் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கிறாருங்க. இந்த படகு போட்டியில் சாகசம் செய்வதில் ரொம்ப விருப்பமாக இருக்கிறாருங்க. இவர் ஒரு நாள் என்ன பண்ணிக்கிறாரு, தனி படகு மூலமாக இந்த தெற்கு பசிபிக் பெருங்கடலில் போயிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவங்க அப்பாவும் ஒரு படகுல போயிட்டுருக்கிறாரு. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஒரு அம்பேரிக் என்ற ஒரு திமிங்கலம் வந்து அட்டாக் பண்ண வந்திருக்குங்க. இவர் அப்படியே ஒரு செகண்டு அவங்க அப்பாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க அந்த இடத்துல ஒரு ஃபீல். ஆனால் இந்த பையன் திரும்பி பார்த்துட்டு, சரி ஒரு பெரிய ராட்சச அலாதானாட்டு இருக்கு அப்படின்னு நினச்சி ஒரு செகண்டு ஏமாந்துட்டா. அப்படி இருந்தாலும் அது வந்து இந்த படகையும் இந்த பையனையும் முழுங்கிடுச்சுங்க. அடுத்த செகண்டு என்ன நடக்கும் ஏது இருக்குன்னு அவங்க தந்தைக்கு வேற ஒரு பயங்கரமான ஒரு ஹைப்பில் இருந்திருக்குங்க அந்த பிபி. அப்படி இருக்கிற சூழ்நிலை திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த திமிங்கலம் முழுங்கின அவங்க அந்த படகையும் அந்த பையனையும் துப்பிடுச்சுங்க. ஆச்சரியமான ஒரு விஷயங்க. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினது பெரிய ஒரு விஷயமா இருக்குங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து சமாதானப்படுத்துறாரு. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் பயப்படாத, பயப்படாமல் அப்படியே இரு, அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனுக்கு சமாதானம் கொடுத்தாலும் கூட, இப்படி ஒரு சம்பவத்தை அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவிலும் அப்லோட் பண்ணிக்கிறாருங்க. இதுதாங்க அதுக்கு மேலே ஒரு ஹைலைட்டு. அப்படி ஒரு சூழ்நிலை எப்படிங்க இவருக்கு வீடியோ எடுக்க மனசு வந்துச்சு? பையன் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் பொழுது பா முடியலைங்க என்னால். அதுக்கப்புறம் அந்த பையன் சொல்லிக்கிறார் பாருங்க, நான் உயிர் தப்புனது பெரிய அதிர்ஷ்டம் தாங்க. இருந்தாலும் நான் இந்த சாதனையை மறுபடியும் நான் இந்த படகு போட்டி மறுபடியும் கலந்துக்குவேன் அப்படின்னு சொன்னது தாங்க அந்த பையனுடைய நம்பிக்கைக்கும், அது இல்லாமல் இளம் கன்றும் பயம் அறியாது என்ற ஒரு பழமொழிக்கும் சான்றாக இருக்கிறாருங்க அந்த பையன்.